Welcome to Amma Pappu Storytime. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்ன தெரியுமா? குட்டியான கணேசனுக்கு பிறந்த நாள். என்ன எல்லாரும் பிறந்த நாள்னு சொன்னோன்னே உங்கள் உங்கள் பிறந்த நாளை நினச்சி சந்தோஷமாயிட்டீங்களா? கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போகலாமா? அன்னைக்கு நம்ம குட்டியான கணேசனுக்கு பிறந்த நாள். அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்பா யானை ரெண்டு வாழைத்தாரை பறிச்சுட்டு வந்து கொடுத்துச்சு. குட்டி கணேசனுக்கு ஒரே சந்தோஷம். அவனோட நண்பர்களுக்கு வாழைப்பழம்னா ரொம்ப உயிர். அதனால ரெண்டு வாழைத்தாரையும் அதோட குட்டி தும்பிக்கையால கஷ்டப்பட்டு தூக்கிக்கிட்டு போச்சு. வழியில நரியார் வந்துச்சு. குண்டு கணேசா, என்ன கொண்டு போற அப்படின்னு கேட்டுச்சு. குட்டியான கணேசனும் என்னோட நண்பர்களுக்கு பழம் எடுத்துட்டு போறேன்னு சொல்லுச்சு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரெண்டு சீப்பு பழம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லுச்சு. ஊஹும், அதெல்லாம் முடியாது, என்னோட நண்பர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. நான் உன்னை விட மூணு கிளாஸ் அதிகமாக படிக்கிறேன்ல, எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு மிரட்டுச்சு. குட்டி கணேசன் பயந்து போய் சரி சரி இந்தா ரெண்டு சீப்பு பழம் மட்டும் தர்றேன் அப்படின்னு சொல்லி நரிக்கிட்ட கொடுத்துட்டு வேகமாக நடந்துச்சு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா வழியில குரங்கு குசலா வந்துச்சு. அவ குட்டி கணேசனோட கிளாஸ்ல தான் படிக்கிறா. என்ன தம்பி கணேசா, வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு எங்க போற அப்படின்னு கேட்டுச்சு. நான் என் நண்பர்களை பார்க்க போறேன் அப்படின்னு பதில் சொல்லுச்சு குட்டி யானை. அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி, அதுக்கு எதுக்கு வாழைப்பழம் எடுத்துட்டு போற அப்படின்னு கேட்டுச்சு. அதுவா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்காக தான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு குட்டி கணேசன் பதில் சொல்லுச்சு. ரொம்ப மகிழ்ச்சி, நான் உன்னோட கிளாஸ்ல தானே படிக்கிறேன், எனக்கு ரெண்டு சீப்பு வாழைப்பழம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டுச்சு. முதல்ல குட்டி யானை மறுத்துருச்சு. அதுக்கப்புறம் பரிதாபப்பட்டு ரெண்டு சீப்பு பழத்தை அதுக்கு கொடுத்துருச்சு. அடுத்து கரடியார் எதுல வந்துச்சு. குட்டி கணேசனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு எனக்கு ரெண்டு சீப்பு பழம் கொடுக்குறியான்னு கேட்டுச்சு. குட்டி கணேசனும் வேற வழி இல்லாம ரெண்டு சீப்பு பழத்தை கொடுத்துச்சு. அதுக்கு பின்னாடி வரிசையா மானு, ஓநாய், முயல், காட்டுப்பன்றின்னு எல்லாம் வந்து வாழ்த்து சொல்லி எல்லாம் ரெண்டு சீப்பு பழத்தை வாங்கிட்டு போயிடுச்சுங்க. இப்படியே எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து பழம் தீந்தே போச்சு. குட்டி கணேசனுக்கு அழுக தாங்க முடியல. ஓன்னு அழுதுகிட்டே நண்பர்களை பார்க்காம மறுபடியும் வீட்டுக்கு ஓடி போச்சு. அப்பா யானையும் அம்மா யானையும் மகன் குட்டி யானை அழுதுகிட்டே ஓடி வர்றதை பார்த்து பதட்டத்தோட, என்ன கணேசா, எதுக்கு அழுதுட்டு ஓடி வர்ற அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு குட்டி கணேசன், நான் கொண்டு போன பழத்தை எல்லாரும் எல்லாரும் வாங்கிக்கிட்டாங்க, கடைசியில் ஒரு பழம் கூட இல்லை, அதனால நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்காம திரும்பி ஓடி வந்துட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லுச்சு. இவ்வளவுதானா, இதுக்கா அழுகிறது, எல்லாத்துக்கும் கொடுக்கறது நல்ல விஷயம் தானே, அதுவும் உன் பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறது உனக்கு புண்ணியம்தான் கிடைக்கும், கவலைப்படாத, உனக்கு வேணுங்கிற அளவுக்கு பழம் நான் தர்றேன் அப்படின்னு அப்பா யானை கணேசனை மறுபடியும் கூப்பிட்டுச்சு. அப்போ வெளியில ஒரே சத்தம். என்னன்னு அப்பா அம்மா குட்டி கணேசன் எல்லாரும் எட்டி பார்த்தாங்க. வெளியே பார்த்தா நரி, கரடி, மானு, குரங்கு, அப்புறம் குட்டி யானைக்கிட்ட எல்லாரும் பழம் வாங்கினாங்கல்ல, எல்லாரும் கூடவே குட்டி யானையோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிறைய கிஃப்டோடு அங்கே நின்றுக்கிட்டு ஹாப்பி பர்த்டே கணேசா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அதோட கையில கொடுத்துச்சுங்க. இதை பார்த்த குட்டி கணேசனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. பெருமையா அது அதோட அப்பாவை பார்த்துச்சு. அப்பா யானை சொல்லிச்சு, பார்த்தாயா கணேசா, நாம ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணா அது பல மடங்கு நம்மளுக்கு வரும். பழம் கொடுத்ததுக்கு அழுதியே உனக்கு இப்ப எத்தனை கிஃப்ட் வந்திருக்கு பாத்தியா? சரி, நம்ம வீட்டில் உள்ள எல்லா பழத்தையும் கொண்டு போய் அவங்களுக்கு கொடு அப்படின்னு செல்லமா சொல்லுச்சு. குட்டியான கணேசன் ஓடி போய் எல்லா பழத்தையும் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்ந்துச்சு. என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நாம யாருக்காவது உதவி செஞ்சோன்னா அது இரு மடங்கா நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும். அதனால நம்ம நம்மனால முடிஞ்ச உதவியை நம்ம எல்லாருக்கும் பண்ணணும். என்ன எல்லாரும் பண்ணுவீங்களா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.